வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அப்போதான் காதல் வளர்ச்சிக்கு அது உறுதுணையாக இருக்கும். காதல் பிரிவு ஏற்படாமல் தவிர்ப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். அதனால உங்க வாழ்க்கை துணையோட வந்து சேரும். உங்களுக்கு, அதாவது பெண்களுக்கு நெருங்கிய சொந்தங்கள் மூலமாக சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும், தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரையிலான, தமிழ்ல குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரையிலான ஒரு வார கால நம்ம தனுசு ராசி வார பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். ஸோ நம்ம தனுசு டுடே ராசி பலன் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க இந்த வார தனுசு ராசி வார பலன்களுக்கு போகலாம். இந்த வாரத்துல கிரகநிலை மாற்றங்கள் எத்தனை இருக்குன்னு பார்க்கும்போது நான்கு விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஐந்தாம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சித்திரை ஐந்தாம் தேதி சந்திர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு நகர்ந்து அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகு புதன் செவ்வாயுடன் இணைந்து நான்கு கிரக சேர்க்கையாக மாறிவிடுகிறாருங்க. இரண்டாவது மாற்றமாக அதுக்கு அடுத்த நாள் திங்கட்கிழமை அன்னைக்கு, அதாவது மே மாதம் ஆறாம் தேதி சித்திரை இருபத்தி மூன்று அன்னைக்கு புதன் பகவான் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு நகர்ந்து அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய சூரியன் சுக்கிரனுடன் இணைந்து மூன்று கிரக சேர்க்கையாக மாறிவிடுகிறார். மூன்றாவது மாற்றமாக மே மாதம் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சித்திரை இருபத்தி நாலு அன்னைக்கு சந்திர பகவான் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு நகர்கிறாருங்க. அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய சூரியன் சுக்கிரன் புதனுடன் இணைந்து நான்கு கிரக சேர்க்கையாக அமைந்து விடுகிறார். இறுதி மாற்றமாக ஒன்பதாம் தேதி மே மாதம் வியாழக்கிழமை அன்னைக்கு சித்திரை இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர்ந்து அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய குருவுடன் இணைந்து குருச்சந்திரன் சேர்க்கையாக மாறிவிடுகிறாருங்க. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயும் வந்து உங்க திறமைகள் மூலமாக பல்வேறு இடைஞ்சல்கள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் சிறப்பாக சமாளிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற நபராக நீ மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது காரியங்கள் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாத்தையுமே உங்களால் வந்து உடைத்தெறியக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை மிகுந்த திறமையான ஒரு வாரமாக இந்த வாரத்தில் நீங்கள் வந்து சிறப்பான வெற்றிகளை பெற போறீங்க. புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாம். ஏன்னா நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல ரிசல்ட் உங்களுடைய புதிய முயற்சிகள் காரணமாக கிடைக்கும். எனவே இந்த வாரம் திட்டமிடல் ரொம்ப அவசியங்க. புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாம். ஏதாவது சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதுசாக வண்டி வாகனங்களை வாங்குவது தொடர்பான ஐடியாக்கள் நிறைய கைகூடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. வெளியூர் தொடர்பான பயணங்கள் மூலமாக உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கிறதுனால அதை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளுங்கள். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். மனதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனை அதிகரித்து கொண்டே இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் வந்து தீவிரமாக நீங்கள் ரிசர்ச் பண்ணக்கூடிய ஒரு ஆராய்ச்சி பகரமான சிந்தனையை இந்த வாரத்தில் நீங்கள் பெறுவீங்க. உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப ஹாப்பியாக வாழணுங்கிற ஆசை எல்லாத்துக்குமே தான் இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பிடிவாத அந்த குணத்தை வந்து ஒதுக்கி விட வேண்டுங்க. பிடிவாதமான அணுகுமுறையை வந்து நீங்கள் ஒதுக்கி வைக்க முயற்சிகள் மேற்கொண்டால் இந்த வாரம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான வாரமாக அமையுங்க. உங்களது நேரத்தை வந்து அந்த பிடிவாதம் தான் வீணடிக்கும். அதனால் அதை தவிர்த்து விடுங்கள். மற்றவர்களுடன் நல்ல உறவை கெடுப்பதற்கும் அந்த பிடிவாதம் காரணமாக அமைந்து விடுங்க. எனவே பிடிவாதம் இல்லாத ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க நீங்கள் வந்து கண்டிப்பாக திட்டமிடல் மேற்கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கை அழகாக மகிழ்ச்சியாக மாறும். வியாபார வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கும் இந்த வாரம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் இந்த வாரம் ரொம்ப அருமையாக இருக்கிறது. அன்பர்களே, நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் நீங்கள் இருக்கிறீங்கன்னா இப்போவே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால புதிய வீடியோக்களும் உங்க மொபைல் தேடி தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. நமது தனுசு டுடே ராசிபலன் சேனல் மூலமாக வரக்கூடிய ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான நல்ல வாய்ப்பாக அது அமையும். எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவாக இருக்குங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு புதியவர்களும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டனை அழுத்தி விடுங்க. சுய தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்க தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எந்த வேலையும் வந்து ஒத்தி வைக்க கூடாதுங்க. ஏன்னா அதனால சில தேவையற்ற தாமதங்கள் வந்து உருவாகிவிடும். அதனால உங்க பணிகளை டக்கு டக்குன்னு அவ்வப்போது முடிக்கிறது நல்லது. அப்போதான் உங்களுடைய மூத்த தொழில் புரியக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மூத்த உறுப்பினருடைய ஆதரவையும் பாராட்டையும் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். சொந்த தொழில் சிறப்பாக நடைபெறக்கூடிய யோகம் இருக்குங்க. பண வரவுகள் சிறப்பாக கைகூடும். அவசரமான சில முக்கியமான பணிகளை முடிப்பதற்காக நீங்க தீவிரமாக உழைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறதுனால சந்தோஷம் அதிகரிக்கும். ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. சக கலைஞர்கள் எல்லாமே உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. சக கலைஞர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. தொழில் தொடர்பான அதிகமான யோசனைகள், நிறைய ஐடியாக்கள் உங்களுக்கு உருவாகுங்க. விடாப்பிடியாக செயல்பட்டு நீங்கள் லட்சியத்தை அடையக்கூடிய யோகம் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கிறது. அதன் மூலமாக வியாபார பணிகளை சாதகமான சூழலை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இந்த வாரத்துல நீங்க உங்களோட வேலையை வந்து ஒத்திக்க கூடாதுங்க. அது மட்டும் ரொம்ப முக்கியம். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு சக ஊழியர்கள் மூலமாக உங்களது இமேஜ் வந்து கெட்டு போகாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்க பணிகளை ரொம்ப கவனமாக இருந்து மேலதிகாரிகளின் பாராட்டுகளையும் கண்டிப்பாக பெற முடியும். அதுக்கான நல்ல வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குங்க. சில பேருக்கு வந்து அலுவலகத்துல லோன் போட்டு இருந்தீங்க அப்படின்னா, அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வாரம் அது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அலுவலக பணிகளில் உயரதிகாரிகளிடம் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் எல்லாமே மறைந்து விடுங்க. நினைத்த காரியங்களை உங்களால் வந்து சிறப்பாக முடிக்கக்கூடிய யோகத்தை நீங்க பெறக்கூடிய யோகம் அற்புதமாக இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்களை வந்து உங்களுடைய சக ஊழியர்கள் மூலமாக உங்களுடைய நற்பெயரை மட்டும் கெட்டு போகாம பார்த்துக்கோங்க. அதனால உங்களுடைய இன்க்ரிமெண்ட் கூட கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகி விடுங்க. கொஞ்சம் நீங்க அதில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்துங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து உங்க காதலர்கிட்ட சில ஆசைகளை வந்து சொன்னீங்க அப்படின்னா அதனால உங்க காதல் உறவு வந்து முறிந்து விடுமோ அப்படின்னு பயப்பட்டுட்டு இருப்பீங்க. உங்க காதலர் வந்து உங்களிடம் வந்து விலகி சென்று விடுவாரு. அதனால இந்த மாதிரி விஷயங்களை நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்க கூடாதுங்கிற ஒரு ஒரு தயக்கம் வந்து உங்களுக்கு இந்த வாரம் இருந்துகிட்டே இருக்குங்க. உங்க ஆசைகளை வெளிப்படுத்தினால் உங்க காதலர் தவறாக நினைப்பாரோ அந்த மாதிரியான எண்ணங்கள் கூட இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க. அந்த மாதிரி சூழல்ல நீங்க என்ன பண்ணணும்னா அமைதியா உட்காந்து உங்க காதலர்கிட்ட நீங்க பொறுமையாக உங்களை மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறது நல்லதுங்க. அதன் மூலமாக உங்க காதலர் வந்து உங்க கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணவும் முடியும். உங்க காதல் உறவு வலுப்பெறக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையை திருமண வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்னா அது குறித்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய யோசித்து உங்களது மனக்குறந்த காதலுடன் விவாதித்து தாங்க முடிவெடுக்கணும். அவசரப்படக்கூடாது.
உங்களுடைய காதலரின் வேலை எப்படி இருக்கு, அவருடைய ஜாப் எந்த மாதிரி வந்து உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்றதெல்லாம் நீங்க விவாதித்து நீங்க அவசரப்படாம முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அப்போதான் காதல் வளர்ச்சிக்கு அது உறுதுணையாக இருக்கும். காதல் பிரிவு ஏற்படாமல் தவிர்ப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். அதனால உங்க வாழ்க்கை துணையோட உட்கார்ந்து பேசி உங்க எதிர்காலத்தை திட்டமிடுங்கள். திருமண வாழ்க்கையில அவசரப்படக்கூடாதுங்க. காதல் வாழ்க்கையை வந்து திருமண வாழ்க்கையை மாத்துறதுக்கு முன்னாடி அது குறித்த முன்னேற்பாடுகளை செய்து கொள்வது நல்லதுங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல சீரான நல்ல ஒரு வாழ்வு இந்த வாரம் உங்களுக்கு இருந்தாலும் சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது எட்டி பார்க்க தாங்க செய்யும். உங்க குழந்தைகளின் மேற்படிப்புக்காக கொஞ்சம் செலவழிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க குழந்தைகளுக்காக கொஞ்சம் பணம் செலவாகும். கடிதம் மூலமாக சில நல்ல தகவல் வந்து சேரும். உங்களுக்கு, அதாவது பெண்களுக்கு நெருங்கிய சொந்தங்கள் மூலமாக சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கி விடுங்க. இந்த வாரம் உடன் பிறந்த சகோதர சகோதரியோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். சொந்த பந்தங்கள் வழியிலும் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. உங்க ஃபேமிலியோட இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஸோட எங்கேயாவது அவுட்டிங் போகலாம். இன்ப சுற்றுலா செல்வதற்கு இந்த வாரம் சிறந்த ஒரு வாரமாக அமையுங்க. அந்த மாதிரி போயிட்டு வரதுனால உங்க மனசும் லேசாகும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் உறவை வலுப்படுத்துவதற்கான வாய்ப்புகளையும் அது சிறப்பாக உருவாக்குங்க. இந்த வாரம் கல்வி எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது மாணவர்களுக்கு மாணவர்கள் கடினமான உழைப்பின் பலனை கண்டிப்பாக நீங்கள் வந்து இப்போ சிறப்பாக பெறுவீங்க. உங்களுடைய பழைய உழைப்பு மற்றும் இப்போது இருக்கக்கூடிய கடினமான உழைப்பின் பலனை வந்து நீங்க சிறப்பாக பெற்று வெற்றி அடையக்கூடிய வகையில் உங்களுக்கு ஞானதேவன் அருமையாக துணை நிற்கிறாருங்க. அதனால போட்டித் தேர்வுகளில் நீங்க தாராளமாக கலந்துக்கலாம். மாணவர்களுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல நீங்க ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதிர்ஷ்டம் உங்க பக்கம் இருக்குங்க. நீங்க தாராளமாக எல்லா விதமான ப்ரிப்பரேஷனும் மேற்கொள்ளுங்கள். கல்வி வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. இந்த வாரம் பரிகாரங்கள் என்ன இருக்குன்னு பார்க்கும்போது டைம் கிடைக்கும் போதெல்லாம் வீர ராகவ பெருமாளை வழிபட்டு வாருங்கள். அதனால் ஆரோக்கியம் சீராகும். மேலும் சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சூட்டி வழிபட்டு வருவது சிறப்புங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டுருங்க. உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணி விடலாம். ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கலைனாலும் அல்லது உங்க கருத்துக்களை தெரிவிக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டாலும் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை தெரிவிக்கலாங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ தயங்காம உங்க கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்க. அது எங்களது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்பாக அது அமையும். நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலோடு இணைந்திருக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி இன்னொரு முறை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த வார ராசி பலன்கள் மற்றும் தினசரி ராசி பலன்களுடன் புதிய வீடியோக்களில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.